இன்றைக்கி கீ ரைஸ் பண்ணலாம். புழுங்கலரிசியில் கீ ரைஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. Ghee rice, raita, chicken gravy இது மூணுமே இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கீ ரைஸ் வந்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன், குக்கரில் வைக்கல நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றத. மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. இது நம்ம புழுங்கல் பச்சரிசியில் தான் செய்யணும், பாஸ்மதியில் தான் செய்யணும், ஜீரக சம்பாவில் தான் செய்யணுன்ட்டு இல்லை. நம்ம சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசியில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து பிரியாணி பாத்திரம் ஒன்று வச்சுருக்கேன். இதில் மூணு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பத்து முந்திரி பருப்பை நான் அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரியும் திராட்சையும் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி போட்டிருக்கேன். இப்போது இப்போ திராட்சை ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதையும் வந்து நம்ம நல்லா பபுள்ஸ் மாதிரி வரும், அந்த டயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. உங்களுக்கு வெங்காயம் வேணும், வெங்காயமும் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னாலும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் வெங்காயம்லாம் ஃப்ரை பண்ணலை. நல்லா ஃப்ரை பண்ணணும் வெங்காயத்தை, அதனால் நான் பண்ணிக்கல. அது எனக்கு தேவையில்லை அப்படின்றதுனால நான் பண்ணலை. இதில் வந்து ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரியா ஒரு ஸ்டார் பூவு, ஒரு மூணு ஏலக்காய், சின்னதாக ஜாதி பத்திரி கொஞ்சம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பொரியட்டும். இது கூட வந்து ஒரு மூணு கிராம்பு போட்டுக்கிறேன். நான் வந்து பிரியாணி இலையெல்லாம் நான் போடலை. பிரியாணி இலை போட்டால் அது வேறு டேஸ்ட்டு தான் கொடுக்கும். அதனால் வந்து பிரியாணி இலை, தக்காளி இதெல்லாம் நான் போட்டுக்கல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நல்லா மூணு வெங்காயம் நான் எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் எடுத்து நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து உங்களுக்கு ரொம்ப கருகிடக்கூடாது, பார்த்து எடுத்துக்கணும். ஒரு கண்ணாடி பதம் வந்ததுமே நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து அது கூடயே நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருகிடாமல் நீங்கள் வதக்கிக்கணும். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கும்போது நம்ம அடி பிடிச்சிடும், அதனால் வந்து கைவிடாமல் வதக்கிக்கோங்க. அடி பிடிச்சிட்டுது அப்படின்னா க சாதம் வந்து கலர் மாறிடும். அதனால தான் நான் வந்து இந்த கப்பில் தான் மூணு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதால் நான் வந்து ஒரு ஏழு கப்பு அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். பக்கத்தில் பக்கத்து அடுப்புலேயே வந்து நான் சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு நான் வச்சுருக்கேன். நமக்கு சீக்கிரமாகவும் ஆகும். அந்த மூணு டம்ளர் அரிசி வந்து நல்லா கழுவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு கால் மணி நேரமாக நான் ஊற ஊறிட்டுருக்குது.
இப்போ வந்து நான் ஏழு கப்பு நான் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பால் வேணும் அப்படின்னா தேங்காய் பாலும் போட்டுக்கலாம். அதுவும் வேறு டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் பால், தக்காளி, பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டோம் அப்படின்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம நெய் சாதம் அப்படின்னா இப்படி தான் நம்ம செய்யணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். தேங்காய் பால் ஊற்றும்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். இப்போ நல்லா தண்ணி வந்து கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா கொதி வரும்போது நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து நம்ம வதக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ பாசுமதி அ அரிசியெல்லாம் இருந்ததுன்னா வதக்கி போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா அதை ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசின்றதுனால நான் வதக்கலை. அதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் ஜார்னியில் புளியறது வந்து கொட்டையில் கொட்டை ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஜார்னியில் தங்கிடும். அதனால் நான் ஜார்னி மேலே புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம் தான் நான் புழிஞ்சு விட்ருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் போடலை. ஆனால் தெ தக்காளி போட்டால் அது வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் தக்காளி போடலை. அரை எலுமிச்சம்பழம் போதும். நல்லா சாதம் வந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நமக்கு ஹையில் இருக்கட்டும். நம்ம பக்கத்துலேயே தண்ணி தண்ணி வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சீக்கிரமாக சாதமும் வெந்துடும், அடியும் பிடிக்காது. இப்போ வந்து நல்லா கொதிக்குது. கொதி வரும்போது நம்ம இந்த மாதிரி தட்டு போட்டு மூடிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ சாதம் வந்து பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடி பிடிச்சிருக்குதா அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். அடியெல்லாம் பிடிக்கல பாருங்கள், அப்படியே நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது. உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா முக்கால் பதத்துக்கு நீங்கள் சாதத்தை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல் மேலே வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடாக்கிட்டு அது மேலே வச்சுக்கிட்டிங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பயம் இல்லாமல் இருக்கலாம். நான் வந்து இப்போ முந்திரியும் திராட்சையும் வறுத்தது இது மேலே போட்டுக்கிறேன். இது கூட நம்ம புதினா கொத்தமல்லி எதுவுமே போடக்கூடாது நெய் சோறுக்கு. இது அப்படியே மூடிக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து ரைத்தா பண்ணியிருக்கேன். ஆனியன் ரைத்தா தான் பண்ணியிருக்கேன், வெங்காயம் ரைத்தா தான். அந்த ரைத்தா பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். இது கூட நம்ம சிக்கன் கிரேவி கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம குக்கரில் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா குக்கரில் செய்கிறத விட இன்னும் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால் நான் இன்றைக்கி குக்கரில் செய்யாமல் பாத்திரத்தில் செஞ்சுருக்கேன். பிரியாணி கூட இந்த மாதிரி பாத்திரத்துலேயே செஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ ரைத்தா சிக்கனு எல்லாத்தையும் கலந்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நீங்கள் பெல் பட்டன் அமுக்குனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.